வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சூரியன் கன்னி ராசியிலே இருக்கிறார். இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நான்கு ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். யாருக்குங்கிறத ராசி பலன்லேயே சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஏழரைலேருந்து ஒன்பது. மேஷராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லது தப்பாக தெரியும், கெட்டது சரியாக தெரியும். எனவே அசை உணவு வேண்டாம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை, முக்கிய முடிவு வேண்டாம், கவனம். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. உங்கள் ராசிக்கு இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை. அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். ராத்திரி வசதிப்பட்ட நேரத்தில் அம்மனுக்கு தீபம் போடணும். உங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இருந்துச்சுன்னா, சரஸ்வதிக்கு சன்னதி இருந்துச்சுன்னா சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. சார் எங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இல்லை அப்படின்னா சூரியனுக்கும் புதனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போட்டுட்டு விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுட்டா சரஸ்வதிக்கு தீபம் போட்ட மாதிரி அர்த்தம் பண்ணிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, ஓம் திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம், உறுதி. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நாள் சிறப்பாக இருக்கு. ஆனால் சாயந்தரம் நாலரை மணி வரைக்கும் தான் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சந்திராசிரமத்தோட பாதிப்பு ஆரம்பிச்சிடும். எனவே கவனம். சாயந்தரம் நாலரை வரைக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை புத்தி கூர்மை ஜெயிக்கும். சாயந்தரம் நாலரை மணிலேருந்து மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் சாயந்தரம் நாலரை வரைக்கும் இரண்டு, சிவப்பு கிழக்கு. சாயந்தரம் நாலரை மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. சரிங்க, அதுக்கு என்ன செய்யறது? விநாயகருக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லிடணும் சங்கடமாக இருந்தால். ஓம் சரஸ்வதியே போற்றி, சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம், அதில் இந்திர நீலம் அல்லது குமரி துறைவி அப்படின்னு ஒரு தனி புத்தகம் இருக்குது, அதை படித்து பாருங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. சரிங்க, அதுக்கு என்ன செய்யறது? விநாயகருக்கு தீபம் போட்டுறணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லிடணும் சங்கடமாக இருந்தால். ஓம் சரஸ்வதியே போற்றி, சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம், அதில் இந்திர நீலம் அல்லது குமரி துறைவி அப்படின்னு ஒரு தனி புத்தகம் இருக்குது, அதை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை பச்சை இரண்டு. பரிகாரம் பண்ணிக்கிட்டா உங்கள் ராசிக்கு இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை, அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். ராத்திரி வசதிப்பட்ட நேரத்தில் அம்மனுக்கு தீபம் போடணும். உங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இருந்துச்சுன்னா, சரஸ்வதிக்கு சன்னதி இருந்துச்சுன்னா சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. சார் எங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இல்லை அப்படின்னா சூரியனுக்கும் புதனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போட்டுட்டு விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுட்டா சரஸ்வதிக்கு தீபம் போட்ட மாதிரி அர்த்தம் பண்ணிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, ஓம் திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம், உறுதி. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லைங்க, கோச்சிக்காதீங்க. பதட்டம், கெத்து, அலட்டல், திமிரு, கர்வம் எல்லாம் அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சரியாக இருக்கிறது மாதிரி தெரியும், மற்றவங்களுக்கு தான் உங்கள் தப்பு தெரியும். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. உங்கள் ராசிக்கு இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை, அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். ராத்திரி வசதிப்பட்ட நேரத்தில் அம்மனுக்கு தீபம் போடணும். உங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இருந்துச்சுன்னா, சரஸ்வதிக்கு சன்னதி இருந்துச்சுன்னா சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. சார் எங்கள் ஊரில் சரஸ்வதி கோயில் இல்லை அப்படின்னா சூரியனுக்கும் புதனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போட்டுட்டு விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுட்டா சரஸ்வதிக்கு தீபம் போட்ட மாதிரி அர்த்தம் பண்ணிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, தீர்க்க தமசே போற்றி. ஓம் திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம், உறுதி. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு அதிகம், நிதானம் குறைவாக இருக்குது. பொறுமை, கவனம். அனுகூலமான எண் ஏழு, கிழக்கு, மஞ்சள். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கும் சரஸ்வதிக்கும் தீபம் போடுங்க. சரஸ்வதி கோயில் எங்கள் ஊரில் இல்லை சார். சரி, சூரியன், சந்திரன், புதன் மூணு பேருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, பிரம்மஸ்வரூபியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க, நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. சரிங்க, அதுக்கு என்ன செய்யறது? விநாயகருக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லிடணும் சங்கடமாக இருந்தால். ஓம் சரஸ்வதியே போற்றி, சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம், அதில் இந்திர நீலம் அல்லது குமரி துறைவி அப்படின்னு ஒரு தனி புத்தகம் இருக்குது, அதை படித்து பாருங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்குது. அதனால் இதை குறைக்கிறதுக்கு சில மந்திரங்களை மனசுக்குள்ளே அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஓம் நாவரசியே போற்றி, நாவரசியே போற்றி, நாவுக்கு அரசி சரஸ்வதி, நாவரசியே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
தனுசு ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. வசதிப்பட நேரத்தில் விநாயகருக்கும் சரஸ்வதிக்கும் தீபம் போடுங்க. சரஸ்வதி கோயில் எங்கள் ஊரில் இல்லை சார். சரி, சூரியன், சந்திரன், புதன் மூணு பேருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, பிரம்மஸ்வரூபியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க, நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்குது. அதனால் இதை குறைக்கிறதுக்கு சில மந்திரங்களை மனசுக்குள்ளே அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஓம் நாவரசியே போற்றி, நாவரசியே போற்றி, நாவுக்கு அரசி சரஸ்வதி, நாவரசியே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். நிதானம் வேண்டும், பொறுமை வேண்டும், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. வசதிப்பட நேரத்தில் விநாயகருக்கும் சரஸ்வதிக்கும் தீபம் போடுங்க. சரஸ்வதி கோயில் எங்கள் ஊரில் இல்லை சார். சரி, சூரியன், சந்திரன், புதன் மூணு பேருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, பிரம்மஸ்வரூபியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க, நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம், ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம், கலக்கிறீங்க, நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்குது. அதனால் இதை குறைக்கிறதுக்கு சில மந்திரங்களை மனசுக்குள்ளே அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஓம் நாவரசியே போற்றி, நாவரசியே போற்றி, நாவுக்கு அரசி சரஸ்வதி, நாவரசியே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த புரட்டாசி மாதம் முழுக்க சூரியன் நான்கு ராசிகளுக்கு உதவி செய்கிறார். அந்த நான்கு ராசிகள் எவை? கடகம், மேஷம், விருச்சிகம், தனுசு. ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு சூரியன் இந்த மாதம் முழுக்க ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். சந்தோஷம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.